தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Tamizhootru, தமிழும் தமிழ் சார்ந்த இடமும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் நம்ம போகிற பதிவுகள் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
லாஸ்ட் டைம் நீங்கள் சொன்ன கவிதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால இன்னைக்கு ஒரு காதல் கவிதை, பொதுவாக ஒரு காதல் கவிதை சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
<laughs> இந்த மாதிரிலாம் நீ கேட்பேன்னு தெரிஞ்சுதான் நான் ஆல்ரெடி ஒரு கவிதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு அழகான காதல் கவிதை தான், ஒரு லவ் ப்ரப்போசல் போயிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு காதலை வெளிப்படுத்துகிற ஒரு கவிதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சரியா? அது என்ன கவிதை அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்பே, காதல் இருக்கின்றதா இல்லையா? காதல் இருக்கின்றதா இல்லையா? காதல் என்பது கட்டில் வரையா அல்லது கல்லறை வரையா? வாடி நின்றேன், உண்மையான அன்பை தேடிச் சென்றேன். அப்பொழுதுதான் உன் முகம் கண்டேன், மனதில் காதல் கொண்டேன். அப்பொழுது என்னுள்ளே ஒரு கேள்வி எழுப்பினேன், அப்பொழுது என்னுள்ளே ஒரு கேள்வி எழுப்பினேன். காதல் என்பது நஞ்சை கக்கும் நாகத்தின் சீற்றமா? காதல் என்பது நஞ்சை கக்கும் நாகத்தின் சீற்றமா அல்லது நந்தவன பூக்களின் அழகான தோற்றமா? அனைவருக்கும் கிடைக்கும், அனைவருக்கும் கிடைக்கும் கோவிலின் தீர்த்தமா? இல்லை அன்பினருக்கு மட்டும் கிடைக்கும் தேவலோக அமிர்தமா? அன்பே, அனைத்து கலைகளிலும் தேடி பார்த்தேன், உன் நடையை போன்றதொரு நடனக்கலை ஏதேனும் உள்ளனதா என்று. இல்லை. பல கவிஞர்களின் கவிதைகளை கேட்டேன், பல கவிஞர்களின் கவிதைகளை கேட்டேன், உன் பேச்சை போன்றதொரு கவிதை ஏதேனும் உள்ளனதா என்று. இல்லை. காட்டுப் பறவைகளின் ஓசைகளை கேட்டேன், காட்டுப் பறவைகளின் ஓசைகளை கேட்டேன், உன் சிரிப்பை போன்றதொரு இசை ஏதேனும் உள்ளனதா என்று. இல்லை. இறுதியாக இறுதியாக கடவுளிடம் வரம் கேட்டேன், உன் கண்களில் இமையாக வேண்டுமென்று, உன் கருங்கூந்தல் இதழாக வேண்டுமென்று, உன் கால்கொலுசில் மணியாக வேண்டுமென்று. என்ன செய்வது, என்ன செய்வது? கேட்கின்ற வரமெல்லாம் கொடுத்து விட்டால், கேட்கின்ற வரமெல்லாம் கொடுத்து விட்டால் அக்கடவுளும் மனிதனாகி விடுவான், இம்மனிதனும் கூட கடவுளாகி விடுவான். அக்கடவுளும் மனிதனாகி விடுவான், இம்மனிதனும் கூட கடவுளாகி விடுவான். அதனால்தான் காதல் எனும் வரம் வேண்டி, காதல் எனும் வரம் வேண்டி காலம் காலமாய் தவம் இருக்கிறேன் உன் இதயம் முன்பு. காதல் எனும் வரம் வேண்டி காலம் காலமாய் தவம் இருக்கிறேன் உன் இதயம் முன்பு. பிடித்திருந்தால் என் இதயத்தை படி, இல்லையேல் காதலும் இல்லை, நான் உன்னை காதலிக்கவும் இல்லை என்று என் தவத்தை முடி. பிடித்திருந்தால் என் இதயத்தை படி, இல்லையேல் காதலும் இல்லை, நான் உன்னை காதலிக்கவும் இல்லை என்று என் தவத்தை முடி.
இந்த கவிதை உண்மையிலேயே உனக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
இல்லை, உண்மையிலேயே நல்லா தான் இருந்துச்சு.
உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்காக ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள பதிவை உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் நம்ம போற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுடைய சேரும். அதுவரை மீண்டும் நல்ல ஒரு பதிவை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Tamizhootru. இந்த எட்டா கருத்துக்களை எட்டு வைத்து நான் கூற சிட்டாய் பறக்கும் வேளையிலும் என் சிந்தைக்கு செவி கொடுத்த அனைவருக்கும் என் தமிழின் முதல் வணக்கம். தமிழன் திறமை ஒரு நாள் தரணியை வெல்லும், அன்று தரணி எங்கிலும் தமிழ்மொழி சொல்லும். நன்றி.